நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, மீண்டும் நாம் கேள்வி பதில் நிகழ்ச்சியில் இணைகிறோம். மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கு ஏற்படக்கூடிய ஐயங்களை, சந்தேகங்களை தொடர்ச்சியாக கமெண்ட்ஸில் போட்டு வரீங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாக இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி அமைகிறது. இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு ஐயங்களையும் சந்தேகங்களையும் தொடர்ச்சியாக கேள்வியாக கேட்டு வர்றாங்க. அந்த கேள்விகளுக்கு எனக்கு தெரிந்த பதில்களை, நான் அறிந்த பதில்களை, நான் நேரடியாக அனுபவித்த, அதில் தலையிட்ட அந்த பதில்களை தான் அவங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட பதில்களுக்குள்ள நம்ம இப்போ போகலாம். முதல் நேயர் என்ன கேட்குறாரு அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளிடம் உதவித்தொகை பெறுகிற போது குறிப்பாக அந்த வாடிக்கையாளர் சேவை மையத்தை வைத்து நடத்தக்கூடியவர்கள் அநாகரிகமாக நடப்பதும், மாற்றுத்திறனாளிகளுக்காக உதவித்தொகை வழங்குகிற போது அதில் லஞ்சமாக பணம் நூறு இரநூறு பெறுவதும் தொடர்கிறது. இதெல்லாம் கண்டிப்பாக தடை செய்யப்பட வேண்டும் என்று நான் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, ஐயா நீங்கள் சொல்கிறது பூரா உண்மைதான். எங்கள் ஊர் வேலூர் மாவட்டம் குடியாத்தம், ஆயிரத்தி ஐநூறுரூவா உதவித்தொகை வாங்குறதுக்கு நான் கண்டிப்பாக அவங்களுக்கு நூறுரூவா லஞ்சம் கொடுத்தா தான் எனக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து நான் ஏற்கனவே பல காணொலிகளில் சொல்லியிருக்கேன், லஞ்சம் கொடுப்பதும் தப்பு, வாங்குவதும் தவறு. நாம் சரியாக இருந்தால் நாம் யாரிடமும் கையேந்த வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அடிப்படையில் நீங்கள் இந்த நூறுரூவா லஞ்சம் வாங்குறத உடனடியாக உங்கள் தாசில்தாருடைய கவனத்தை கொண்டு போங்க. திங்கட்கிழமை மாவட்ட ஆட்சியர் தலைமையில் மாற்றுத்திறனாளி குறைகேட்பு கூட்டம் நடக்கும். எல்லா பொதுமக்களுடைய குறைகேட்பு கூட்டம் நடக்கும். அங்கே போய் நீங்கள் புகார் பண்ணுங்கள், கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பார்கள் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் அந்த வங்கியிலையும் சம்மந்தப்பட்ட வங்கியிலையும் நீங்கள் புகார் கொடுக்கலாம் அப்படிங்கிறது உங்களுடைய கவனத்துக்கு நான் கொண்டு வரேன். அடுத்த நேயர், வணக்கம்ண்ணா, நான் ஒரு மாற்றுத்திறனாளி வீல் சேர் பயன்படுத்தி வருகிறேன். நூறு நாள் வேலை எனக்கு கிடைக்குமா, எப்படி அட்டை வாங்குறதுன்னு கேட்டிருக்காரு. நூறு நாள் வேலை எல்லாருக்குமே கொடுப்பாங்க, யாருக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி எந்த சட்டத்திலையும் இடம் கிடையாது. ஆனாலும் நூறு நாள் வேலையை பொறுத்தவரை இனிமேல் உங்களுக்கு கிடைக்கும் என்று கனவுலும் நினைக்காதீர்கள். ஏனென்று சொன்னால் ஒன்றிய அரசாங்கம் தொடர்ச்சியாக நூறு நாள் வேலைக்கான நிதியை தொடர்ந்து குறைத்து கொண்டே வருகிறார்கள். நார்மலாக வேலை செய்கிறவங்களுக்கே இங்கே வேலை இல்லை. இப்போ ஏற்கனவே மாற்றுத்திறனாளி போயிட்டுருக்கவங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா இருபது பேர் முப்பது பேர் இருக்கக்கூடிய ஊரில் கூட ரெண்டு பேர் மூணு பேருக்கு தான் வேலை கொடுக்கக்கூடிய நிலைமை என்பது இருக்குது. அதனால் நூறு நாள் வேலையை இழுத்து மூடுவதற்கான வேலையை ஒன்றிய அரசாங்கம் தொடர்ந்து செஞ்சிட்ருக்கு. அதுக்கு ஒரு உதாரணம் உங்களுக்கு தெளிவாக புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, எடுத்த உடனே ஒரு திட்டத்தை நிப்பாட்டினோம்னா மக்கள் கொந்தளிச்சிருவாங்க. அதுக்கு பதிலாக சிறுக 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 மூளைச்சலவை பண்ணி செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் உங்களுக்கெல்லாம் தெரியும். கடந்த காலத்தில் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் மோடி அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் கேஸ் விலை முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா இருந்துச்சு. அப்போ மோடி அரசாங்கம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நாங்கள் ஆட்சிக்கு வருகிறோம், நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வங்கி கணக்கு துவங்குங்க, உங்களுக்கு கேஸுக்கு கொடுக்கக்கூடிய மானியத்தை வந்து நாங்கள் வங்கி கணக்கிலே நாங்கள் போட்டுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணாங்க, கேஸுடைய விலையை எட்நூறுரூவாயா மாற்றினாங்க. எட்நூறுரூவாயா மாற்றி வங்கி கணக்கில் நானூற்றம்பது ரூபா பணத்தை போட்டாங்க. சரி, நம்மளும் சரி எப்படி வந்தால் என்ன, நம்ம இப்படி கொடுத்து அப்படி வாங்கினா என்ன, அப்படி கொடுத்து இப்படி வாங்கினா என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன செஞ்சோம், அந்த நானூற்றம்பது ரூபா பணத்தை வாங்கிட்டோம், பேங்க்கில் போய் நம்ம எடுத்துக்கிட்டோம். அப்போ நமக்கு முந்நூற்றம்பது ரூபா தான் இருந்துச்சு.
அப்போ இந்த அரசாங்கம் என்ன பண்ணுச்சு, படிப்படியாக படிப்படியாக ஆண்டுகள் கடக்க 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 நானூற்றம்பது நானூறு ஆகி முந்நூற்றம்பது ஆகி முந்நூறு ஆகி இரநூறு ஆகி இன்னைக்கு நிலவரப்படி என்ன வருது, முப்பத்தஞ்சு ரூபா தான் வருது. அப்போ மக்களுடைய மனநிலையில் என்ன வந்துருச்சு, கேஸுடைய விலை ஆயிரம் ரூபா தான், ஆயிரத்தி இரநூறுவா தான், இதுக்கு மானியம்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு மனதளவில் அவர்களை தயார்படுத்தியது போல் நூறு நாள் வேலையை அறிமுகப்படுத்தப்பட்ட போது ரெண்டு லட்சத்தி எண்பதனாயிரம் கோடியை அந்த அரசாங்கம் ஒதுக்கியது. ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை என்றால், சென்ற ஆண்டு அறுபதாயிரம் கோடி ரூபாய் தான் நூறு நாள் வேலைக்கு ஒதுக்கப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு எண்பதாயிரம் கோடியை ஒதுக்கினாங்க. சரி பரவாயில்ல, நம்ம அரசாங்கம் நம்ம மேலே அக்கறைப்பட்டு இருபதாயிரம் கோடி எச்சா ஒதுக்கிருச்சோ அப்படின்னு நினைக்கிற போது சென்ற ஆண்டு வாங்கிய கடனுக்கு நாற்பதாயிரம் கோடியை அடைத்து விட்டால் பாக்கி இருப்பது என்பது நாற்பதாயிரம் கோடி தான். சென்ற ஆண்டு வேலை செய்ததற்கான பணம் நாற்பதாயிரம் கோடி நிலுவையில் இருப்பதாகவும் அந்த நாற்பதாயிரம் கோடி இதிலிருந்து எடுத்து கொடுக்க சொல்லியும் பாக்கி இருக்கக்கூடிய நாற்பதாயிரம் கோடியை வச்சு தான் இந்தியா முழுக்க வேலை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உத்தரவு போட்ட அடிப்படையில் எங்குமே வேலை இல்லை. அதனால் உங்களுக்கு வேலை கிடைக்குமா என்பது தெரியாது. ஆனால் அட்டை கொடுக்கணும், வேலை கொடுக்கணும் அப்படிங்கிறதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. அடுத்தபடியாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே மாதம் மாற்றுத்திறனாளிகளுக்கு அறிவித்த கொரோனா நிவாரண நிதி ஆயிரம் ரூபாய் வழங்கியதா மத்திய அரசு அப்படின்னு கேட்குறாங்க. மாநில அரசு அப்போதைய எடப்பாடியார் தலைமையிலான அரசு இருந்தபோது நம்முடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் சங்கம் தொடர்ச்சியாக பல கட்ட போராட்டங்களை நடத்தி பல்வேறு நெருக்கடிகளை கொடுத்து அனைவருக்கும் ஆயிரம் ரூபாயை நம்ம பெற்றுக் கொடுத்தோம். ஆனால் ஒன்றிய அரசாங்கம் ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகளை வெறும் இரண்டு சதவீதம் பேருக்கு மட்டும்தான் அவங்க கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு யாருமே வாங்கலை அப்படிங்கிறதான் உண்மை. ஏன்னா வாயில் வடை சொல்கிறதுல அவங்கள மிஞ்சின ஆள் வேறு ஆளுமே கிடையாது. அதை உங்களுக்கு தகவலுக்காக நான் சொல்கிறேன். அடுத்த நேயர், மாற்றுத்திறனாளி புக்கு வச்சுருக்கேன், நலவாரியத்தில் பதிஞ்சிருக்கேன், ஆனாலும் நலவாரிய அதிகாரி என்ன சொல்கிறாருன்னா நீங்கள் ஏதாவது ஒன்றில் தான் பதியணும் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு. அதாவது என்னென்னா மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தளவுக்கு நலவாரியம் என்பது ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு வகையில் நலவாரியம் செயல்படுகிறது. மாற்றுத்திறனாளிக்கான நலவாரியம் என்பது தனியாக மாற்றுத்திறனாளி துறையில் செயல்படுது. தொழிலாளருக்கான நலவாரியம், கட்டுமான தொழிலாளருக்கான நலவாரியம், மீன்பிடி தொழிலாளருக்கான நலவாரியம், சாலையோர நலவாரியம் இப்படி இருந்தாலும் கூட எல்லாமே ஒன்று தான். அப்போ எந்த துறையில் நீங்கள் இருக்கீங்களோ அந்த நலவாரியத்தில் மட்டும் வச்சுக்கிட்டு மற்றதில் பலன்களை பெற முடியாது. அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு துறையில் நலவாரியத்தில் இருப்பதுதான் சரியாக இருக்கும் என்பதுதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்த கேள்வியாக, பராமரிப்பாளர் உதவித்தொகைக்கு நேர்முகத் தேர்வு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. பராமரிப்பாளர்னால் யார்? கடும் ஊனமுற்ற படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்கனவே ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துட்டு வருவாங்க. அவங்களுக்கான உதவித்தொகையை வந்து இப்போ அவர்களுடைய பெற்றோருக்கு பாதுகாவலருக்கு கூடுதலாக ஆயிரம் ரூபா கொடுப்பது தான் பராமரிப்பாளர் உதவித்தொகைன்னு சொல்கிறாங்க. இதுக்கான நேர்காணல் என்பது கட்டாயம் இருக்குது. அந்த குழந்தையை நேரடியாக கூட்டு போகணும். கூட்டு போய் அவங்க பார்த்து அந்த குழந்தையினுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்குது, சாப்பிட்றது எப்படி சாப்பிட்றாங்க, டாய்லெட் எப்படி போகிறாங்க, அவங்களுடைய உடல் உறுப்புகள் எந்த அளவுக்கு செயல்படுது, இதெல்லாம் பார்த்து ஒரு மார்க் போட்டு அறுபது சதவீதம் மார்க்குக்கு மேலே எடுத்தால் தான் அவங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுப்பாங்க. ஒன்று ஒன்றுக்கு ஒவ்வொரு மார்க் டாக்டர் போடுவாங்க. ஒரு ஐந்து மருத்துவர்கள் கொண்ட டீம் வந்து அதை அந்த ஆய்வில் ஈடுபடுவாங்க அப்படிங்கிறதான். நாம் என்ன கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னா, தொடர்ந்து அரசாங்கத்துக்கு வைக்கிறோம் அப்படின்னா, இந்த ஆய்வுகள், இந்த இன்டர்வியூ பூராமே, நேர்காணல் பூரா எங்கே நடக்குதுன்னா எல்லா இடங்கள்லையும் மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் தான் நடக்குது. மாற்றுத்திறனாளி அலுவலகம் என்பது எல்லா மாவட்டங்களும் நூறு கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கிற போது நூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளியை தூக்கிட்டு வந்து இந்த நேர்காணலில் பங்கெடுத்து அதுக்கப்புறம் அவர்கள் தேர்வு செய்து அவர்களுக்கு ஆயிரம் ரூபா வழங்குவதற்காக மட்டுமே இந்த கார் வச்சு அவங்கள கூட்டு வர்றது, வண்டி வச்சு கூட்டு வர்றதுக்கே ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா செலவு பண்ண வேண்டியிருக்கு. அப்போ இந்த நேர்காணல்களை மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் மட்டும் நடத்தாமல் அனைத்து தாலுகா அளவிலும் நடத்தி மாற்றுத்திறனாளியுடைய சிரமத்தை குறைக்க வேண்டும் என்பதை தான் நம்ம தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்ருக்கோம். ஆனால் இன்றைக்கி வரைக்கும் அந்த கோரிக்கை என்பது எடுபடலை, அது இன்ன வரைக்கும் நடக்காமல் தான் இருக்குது. ஆனால் நேர்காணல் கண்டிப்பாக போய்த்தான் ஆகணும் அப்படிங்கிறதா உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்தபடியாக ஒரு நேயர் கேட்டிருக்கார், அது எந்த அடிப்படையில் இந்த மாதிரியான கேள்விகள்லாம் கேட்குறாரு அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு புரியல. இருந்தாலும் உங்களுடைய கவனத்துக்கு நான் கொண்டு வரேன். அதாவது போன மாதம் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை கிடைக்கல, தொடர்ச்சியாக ஒன்றரை வருஷமாக கொடுக்காம இருக்கீங்க அப்படிங்கிறதுனால மாற்றுத்திறனாளிகளை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கும் போராட்டத்தை நடத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தோம். அந்த அறிவிப்பை ஒட்டி திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு ரெண்டாயிரம் மாற்றுத்திறனாளிகளை திரட்டி போராட்டம் பண்ணோம். தமிழ்நாடு முழுக்க ஒரு இருபதாயிரம் மாற்றுத்திறனாளிகளை திரட்டி போராட்டம் பண்ணோம். அந்த போராட்ட காணொலியை நான் வெளியிட்டிருந்தேன். அந்த காணொலியை பார்த்துட்டு ஒரு நேயர் என்ன போட்டிருக்காருன்னா, மாற்றுத்திறனாளிகளே, இந்த வீடியோவை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு யாரும் போராட்டத்தில் கலந்துக்காதீங்க. ஏன்னா இவங்க போராட்டம் நடத்தி ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்கியும் கொடுத்துருவாங்க, அதுக்கு பிறகு சங்கத்தில் சேர சொல்லி வற்புறுத்துவாங்க. அப்படியே நீங்கள் சங்கத்தில் சேர்ந்து சிறப்பாக சேவைகள் செய்தால் சங்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு மாற்றுத்திறனாளி பெண்ணை உங்கள்கிட்ட பழக விடுவாங்க. ஆசை வார்த்தை பேசி உங்களை நம்ப வச்சு அந்த பெண்ணை உங்களுக்கு கல்யாணம் செஞ்சு வச்சு அதன் பின்னாடி அந்த பெண்ணின் அந்த பெண் மூலியமாகவே உங்கள் பணத்தையும் சொத்தையும் கொள்ளையடிச்சுடுவாங்க. பாதிக்கப்பட்டவன்னு சொல்கிறேன், எச்சரிக்கையாக இருங்க. அதோடு மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாருன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்ட மாற்றுத்திறனாளிகள்கிட்ட அந்த திருவண்ணாமலை மாவட்ட குழு அந்த பகுதியினுடைய நிர்வாகிகள் இரநூறுவா லஞ்சமாக வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பேரோடு போட்டிருக்காரு. ராஜதுரை, முன்னாள் ஆரணி வட்டச் செயலாளர், மேற்கு ஆரணி ஒன்றிய தலைவர் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அனைத்தொகை மாற்றுத்திறனாளி சங்கம்னு பேரவே போட்டிருக்காரு. அப்போ இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான ஒரு விஷயமாக எனக்கு பட்டது.
என்னது? நான் உங்கள்கிட்ட ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன், இவ்வளவு அதிகாரிகளை துணிச்சலோடு எதிர்த்து பேசுகிறோம், சண்டை போடுறோம், ஃபைட் பண்ணுறோம், மாற்றுத்திறனாளிக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுக்குறோம். இவை எல்லாமே செய்வதாக இருந்தால் நாங்கள் நேர்மையானவர்களாக இருந்தால் மட்டும்தான் யாரையும் கேட்க முடியும். நான் பணம் வாங்குவோராகவோ, நம்முடைய அமைப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பணம் வாங்குபவர்களாகவோ, லஞ்சம் பெறுபவர்களாகவோ இருந்தால் இது எப்படி செய்ய முடியும்? இது எப்படி சாத்தியப்படுத்த முடியும்? இவர் இப்படிப்பட்ட ஒரு பதிலை போட்ட உடனே நான் உடனடியாக இந்த திருவண்ணாமலையினுடைய மாவட்ட தலைவராக இருக்கக்கூடியவர்கிட்ட பேசினேன். என்னங்க இப்படி ஒரு பதிவு வந்திருக்கு, இது என்ன அப்படின்னு கேட்டால், அவர் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே சங்கத்தை விட்டு நீக்கப்பட்டிருக்கிறார். இவருக்கு திருமணம் செய்து வைத்தது எல்லாம் உண்மை. ஆனால் இவர் திருமணம் செய்த பிறகு இவருடைய நடத்தையிலே மிகப்பெரிய மாறுதல்கள் உருவாகியிருக்கிறது. வேறு ஒரு பெண்ணோடு தொடர்பில் இருந்திருக்கிறார். அந்த தொடர்பை நாங்கள் கண்டித்திருக்கிறோம். இது எல்லாம் காரணமாக வைத்துக்கொண்டு சங்கத்தை டேமேஜ் செய்யணும், சங்க தலைவர்களை டேமேஜ் செய்யணும், அசிங்கப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு மிக கொடூரமான வேலைகளில் இவர் ஈடுபட்டிருக்கிறார். இவருக்கும் இந்த சங்கத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க பதில் சொல்கிறாங்க. நண்பர்களே பாருங்களேன், இத்தனை வருஷமாக நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டு காலமாக என்னையை ஃபாலோ பண்ணுறீங்க. எத்தனையோ போராட்டங்களை நாங்கள் நடத்தியிருக்கோம். அந்த போராட்டங்களில் வரக்கூடியவங்களில் பெரும்பகுதியினர் பெண்கள், அறுபது சதவீத பெண்கள், நாற்பது சதவீத ஆண்கள். அந்த பெண்களை தாயாகவும் தங்கையாகவும் சகோதரியாகவும் தான் நாங்கள் பாதிப்போமே ஒழிய, இந்த மாதிரி கோர்த்து விட்டுறது, கோர்த்து விட்டுட்டு உங்கள்கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கிறது, அதன் மூலிமா வேலை செய்கிறது, இந்த மாதிரி ஈனத்தனமான செயலை எங்களுடைய தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளி சங்கம் செய்யாது. இப்படிப்பட்ட மோசமான நபர்களிடமிருந்து மாற்றுத்திறனாளிகள் நீங்கள் விலகி இருக்க வேண்டும். இது போன்ற கருத்தை இனி ஒரு முறை இந்த நபர், நான் சொன்ன அந்த ராஜதுரைங்கிறவர் நம்முடைய கை கொடுக்கும் கை சேனலில் பதிவேற்றம் பண்ணார் அப்படின்னா கண்டிப்பாக அவர் மீது காவல்துறை மூலம் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை எச்சரிக்கை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஒரு குற்றச்சாட்டை நீங்கள் முன்வைக்கிறீங்க அப்படின்னா அந்த குற்றச்சாட்டுக்கான ஆதாரத்தை நீங்கள் தான் கொடுக்கணும். நான் பணம் வாங்குறேன்னா, நான் லஞ்சம் வாங்குறேன்னா, இப்போ நீங்கள் சொல்கிறது என்ன வேலை? ரொம்ப கீழ்த்தரமான வேலை. பெண்ணை பழக விடுறது, கல்யாணம் பண்ணி வைக்கிறது, கல்யாணம் பண்ணி வச்சோன்னே அந்த பொண்ணு மூலிமா பணத்தை பிடுங்கிறது, காசு இரநூறுவா லஞ்சம் வாங்கினேன்னு சொல்கிறது. இவ்வளவு தூரம் பொது ஒரு பொதுத்தளத்தில், ஒரு சமூக வலைத்தளத்தில் கை இருக்குது, டைப் பண்ணுறதுக்கு விரல் இருக்குது அப்படின்னா எதை வேணாலும் நீங்கள் டைப் பண்ணிடுவீங்களா? நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு போகிறதுக்கு நாங்கள் இழுச்சா பயன் நினச்சிட்டு இருக்கீங்களா?
இதோட நிறுத்திக்கணும். ராஜதுரை, உங்களுக்கு நான் திரும்ப சொல்கிறேன், உங்கள் பேரவே நான் சொல்லி சொல்கிறேன். ஆரணியில் இருக்கீங்க, இனிமேல் கொண்டு இந்த மாதிரியான பதிவு பண்ணால் நேரடியாக உங்கள் வீட்டுக்கு வருவேன். நான் நேரடியாக உங்கள் இடத்துக்கே நான் வருவேன். எச்சரிக்கிறேன் நான். நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டு உண்மையாக இருந்தால் அதுக்கான ஆவணத்தை நீங்கள் எடுத்து கொடுக்கணும். நீங்கள் யார் சொல்கிறீங்களோ அவங்க மேலே நான் இந்த திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் மட்டுமல்ல, மாநில செயலாளர்கள் ஒருவர் என்கிற முறையில் எங்களுடைய மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர், மாநில தலைவர் வரைக்கும் இந்த விஷயத்தை கொண்டு போய் நீங்கள் யாரை குற்றம் சாட்டுகிறீர்களோ அவர் மீது கடும் நடவடிக்கை எடுப்பதற்கு நானே உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பேன். அதே சமயம் தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளி சங்கத்தின் மேலே அப்பட்டமாக அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டை நீங்கள் சுமத்தினால் கண்டிப்பாக நீங்கள் கம்பி எண்ணுவீர்கள். உங்களை நான் சும்மா விட மாட்டேன். மாற்றுத்திறனாளியாகவே இருந்தாலும் சரி உங்களை கடுமையாக எச்சரிக்கிறேன். அவன் உயிரை கொடுத்து குடும்பத்தை விட்டு போட்டு எல்லாத்தையும் விட்டு இந்த மக்களுக்காக சேவையாற்றிட்டு உட்காந்துட்டு இருந்தா காசு வாங்குறேன், பணம் வாங்குறேன், கூட்டி கொடுக்குறேன், இது என்ன அர்த்தத்தில் நீங்கள் பேசுறீங்க? எங்களுடைய சங்கத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் என்ன நினைப்பாங்க? எங்களுடைய சகோதரிகள் என்ன நினைப்பாங்க? எங்களுடைய தாய்மார்கள் என்ன நினைப்பாங்க? அந்த அளவுக்கு கேவலமாக நாங்கள் போயிட்டு இங்கிருந்து நாங்கள் டெல்லி கூட்டு போகிறோம். நூறு மாற்றுத்திறனாளிகளை கூட்டு போனால் நாற்பது மாற்றுத்திறனாளி பெண்கள் வர்றாங்க. அந்த பெண்களுக்கு குடும்பம் இல்லையா, தகப்பன் இல்லையா, தாய் இல்லையா, புருஷன் இல்லையா, புள்ளை இல்லையா? எங்களை நம்பி எப்படி அனுப்புறாங்க? சகோதரன் மாதிரி பார்த்துக்குவான், புள்ள மாதிரி பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லித்தான் எங்களை நம்பி பெண்களை அனுப்புறாங்க. அப்ப நீங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்பது ஒட்டுமொத்த பெண்ணினத்தையும் கேவலப்படுத்துவது, மாற்றுத்திறனாளிகளை கேவலப்படுத்தக்கூடிய செயல். இந்த செயலை செய்த உங்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறேன். இனிமேல் கொண்டு இது மாதிரி பதிவு நீங்கள் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறோம், உங்களை நாங்கள் எந்த எல்லைக்கும் நாங்கள் சென்று சந்திக்க தயாராக இருப்போம். இது இந்த காணொலியின் வாயிலாக எச்சரிக்கையாக உங்களுக்கு நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன். தயவு செய்து நீங்கள் திருந்திக்கிங்க, திருந்தலையா ஒதுங்கி போயிருங்க. நம்ம சேனலை கூட நீங்கள் பார்க்காதீங்க, வெளியில் போயிருங்க. உங்களெல்லாம் யார் இங்கே வந்து பாருங்கள், சேனலை பாருங்கலாம் சொல்லலை. நீங்கள் என்னை பாருங்கள், என்னுடைய பேச்சை கேளுங்க, நான் சொல்கிற கேட்டு நடங்க அப்படின்னு உங்களை யாரும் இங்கே வந்து வெத்தலை வாக்கு வச்சு அழைக்கல. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இனிமேல் கொண்டு இந்த மாதிரி பதிவு வந்துச்சுன்னா நாங்கள் யார் என்பதை நீங்கள் பார்ப்பீங்க அப்படிங்கிறத நான் எச்சரிக்கை தெரிவிச்சுக்கிறேன். நண்பர்களே பாருங்கள், எப்படிப்பட்ட இழிப்பிறவிகள்லாம் இருக்காங்க பாருங்கள். மாற்றுத்திறனாளிகளாக தான் சொன்னேன், மாற்றுத்திறனாளிகள் எல்லாரும் யோகியர்களும் கிடையாது. நம் மாற்றுத்திறனாளிக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ தூரம் போராடிட்டு இருக்கோம், எவ்வளோ தூரம் பண்ணிகிட்டு இருக்கோம், என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கோம்னா இவர் போட்டிருக்கிற பதில் எந்த மாதிரியான கோபத்தை உருவாக்குகிறது, எவ்வளோ தூரம் உணர்ச்சி வசப்பட வைக்குதுங்கிறத பாருங்கள். இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் இருக்கிற வரைக்கும் நம்ம சமுதாயம் எப்படி முன்னேற போகுது? அப்போ இவர்களிடமிருந்து நீங்கள் தனிமைப்படுத்த வேண்டும். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கவங்க, குறிப்பாக ஆரணி பகுதியை சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் யாராவது இருந்தீங்கன்னா அவர்கிட்ட நேரடியாகவே நீங்கள் பேசி பேசி இந்த மாதிரி நீ பேசியது தவறு, இனிமேல் பேசினா நானே உன் மேலே நடவடிக்கை எடுப்பேன் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் அந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு, இந்த காணொலி கொஞ்சம் உணர்ச்சிவசப்பட்ட காணொலியாக கூட இருந்துச்சு. இதில் சில தவறான வார்த்தைகள் பயன்படுத்தியிருந்தாலும் கூட தயவுசெய்து நேயர்கள் மனம் புண்படும்படி பேசியிருந்தால் பொறுத்து கொள்ளவும். என்றால் அவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வேலை செய்கிறோம். வேலை செய்கிறவங்களை நீங்கள் உற்சாகப்படுத்தாட்டியும் பரவாயில்ல, உதாசீனப்படுத்தாமல் எங்களுடைய வேலைகளை கேவலப்படுத்தாமல் இருந்தாலே போதும் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடுகிறேன். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியில் உங்களிடம் இணைகிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறது நான் உங்கள் நண்பன் பகத்சிங். நன்றி, வணக்கம்.